வணக்கம் நண்பர்களே, மதியின் மது நான் பாகம் 1 நான் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் பாகம் 2 உங்களுக்கு புரியும். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஆருத்ரன் தோப்பு கன்னம் போட்டு கொண்டிருந்தான். அவனுக்கு எதிரே ஒரு அழகிய மங்கை அவனை தீயாக முறைத்து கொண்டிருந்தாள். ஆருத்ரனை பார்த்து ரெஸ்டாரண்ட்டில் இருந்த சில பேர் சிரித்து கொண்டும் தங்களுக்குள் கிசுகிசுத்து கொண்டும் இருந்தார்கள். அதெல்லாம் ஆருத்ரன் கண்டு கொள்ளவே இல்லை. தன் காதலி தன்னை மன்னித்தால் போதும் என்பது போல் அவன் நடவடிக்கை இருந்தது. மதிமா, 50 தாண்டி போயிட்டு இருக்கு, தயவு செஞ்சு நிறுத்துடி என்று கெஞ்ச முடியவே முடியாது. ஒரு மாதம் இல்லை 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 2 மாசமாக நான் உன்னை பார்க்கல. இன்னைக்கு நான் ஆசையாக லாங் டிரைவ் போகலான்னு கேட்டால் கமிஷனர் ஒரு கேஸுக்காக கூப்பிட்டாருன்னு நீ பாட்டுக்கிட்டு போயிட்ட. நம்ம 2 பேரும் நேரில் பார்த்துக்கிறதே அபூர்வம். அப்போ அப்போ கிடைக்கிற கேப்பில் நம்ம பார்த்துப்போம். அதே மாதிரி இன்னைக்கு டைம் கிடச்சிது, பார்த்துக்கலான்னு ஆசை ஆசையாக இருந்தேன். அதில் ஒரு லாரி மண்ணள்ளி போட்டியே நீலாம். ஏய் ஏய் ஏய், சாப கீபம் விட்டுறாதடி, பத்தினி சாபம் பழிச்சிடும்டி. தோப்பு கன்னம் போட்டதெல்லாம் போதும், ஏதோ நான் சொல்கிறத அப்படியே பண்ணுற மாதிரி வந்து உக்காரு என்றாள். ஆருத்ரன் காலை உதறிக்கொண்டே அவள் அருகில் வந்து அமர்ந்தான். அவள் முகத்தை தூக்கி வைத்து கொண்டிருந்தாள். அவள் தாடியை பிடித்து தன் பக்கம் திருப்பியவன், மதி, நான் உன்னை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு கேஸ் விஷயமா நான் எத்தனையோ நாள் போயிருக்கேன். அப்போல்லாம் நீ இவ்வளோ கோவப்பட்டதில்லை. இன்னைக்கு என்ன ஆச்சு? அவள் அவன் கண்களை பார்த்து, இன்னைக்கு 2 சந்தோஷமான விஷயம் உன்கிட்ட சொல்லலான்னு இருந்தேன். அது நடக்காத போது கோபம் வருது. என்ன பண்ண சொல்கிற? நானும் மனுஷிதான். ஆருத்ரனுக்கு அவள் நிலைமை புரிந்தது. அவள் இடத்தில் வேறு ஒரு பெண் இருந்தால் கண்டிப்பாக பிரேக்கப் தான். என் மதியாக இருக்க போய் இவ்வளவு சகித்து கொள்கிறாள். நான் இவளை மனதாக காயப்படுத்துகிறேன் என்று நினைத்து அவன் மிகவும் வருந்தினான். சாரி மதி, உனக்கு ஏற்ற காதலனா என்னால் நடந்துக்க முடியலல்ல. வாயிலேயே அடிப்பேன். என்னடா பேச்சு பேசுகிற? டே, நான் பிஸியாக இருக்கும்போது நீ ஃப்ரீயாக இருந்து நம்ம மீட் பண்ணலாமான்னு கேட்கும்போது நான் எத்தனை வாட்டி நான் பிஸியாக இருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அதை நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நீ கம்முன்னு இல்லை. அதே மாதிரி தான் கப்புள்ஸ்குள்ளே இந்த அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப முக்கியம். ஆனால் நான் டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன், அது உண்மைதான். அதுக்கு என்னை சமாதானப்படுத்து. அதை விட்டுட்டு லூசு மாதிரி எதேதோ யோசிச்சுட்டு இருக்க என்று கோவத்தில் அவள் கத்தி கொண்டு இருந்தாள். அவனோ அவள் கன்னத்திலேயே அழுத்தமாக ஒரு முத்தம் கொடுத்தான். அவ்வளவுதான். அவள் கன்னத்தை பிடித்து கொண்டு சிலை போல் அவனை பார்த்து கொண்டு இருந்தாள். இப்போ சொல்லுடி, என்ன 2 நல்ல விஷயம்? அது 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 என்ன அது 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 வந்து என்ன வந்து? டேய், முத்தம் கொடுத்து என்னை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பேசுனா எப்படிடா பேசுறது, கொஞ்சம் இரு என்று சொன்னவள் சிறிது நேரம் கழித்து நான் நம்ம விஷயத்த என் அப்பா கிட்ட சொல்லிட்டேன். என்னடி சொல்கிற? அவள் மிக சாதாரணமாக டீயை குடிக்க ஆரம்பித்தாள். ரிஜிஸ்டர் மேரேஜை பற்றி கூட சொல்லிட்டியா? இல்லை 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 இல்லை, நான் அதை அன்றைக்கே சொல்லிட்டேன். ரிஜிஸ்டர் மேரேஜை பற்றி என் பேரண்ட்ஸுக்கு தெரியவே கூடாது. இது லவ் டு அரேஞ்ச் மேரேஜாக தான் இருக்கணும். சரி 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 சரி, ஓகே. உங்கள் அப்பா என்ன சொன்னார்? அம்மா கிட்ட பேசிட்டு ஒரு முடிவை சொல்கிறேன்னு சொன்னார். அவ்வளோதானா? என்னை பற்றி எதுவும் கேட்கலையா? கேட்டார். அதுக்கு நான் என்ன தெரியுமா சொன்னேன்? என்னடி சொன்னேன்? அப்பா, என் லவ்வரை பற்றி நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிறத விட நீங்களே விசாரித்து தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு பிடிச்சிருக்கேன்னு ஒரே காரணத்துக்காக நீங்கள் எனக்கு அவரை கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், நம்ம ஃபேமிலிக்கு பிடிச்சிருக்கணும். அப்போ தான் நான் அவரை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னேன். எப்படி பல்லே ஆளு தாண்டி நீ. சரி, ரெண்டாவது விஷயம் என்ன? The best forensic doctor வெற்றிமாறனுக்கு அசிஸ்டண்ட்டாக நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஹே வாவ், சூப்பர் டி. என்ன திடீர்னு இந்த முடிவு? இது நான் எடுத்த முடிவு இல்லை, என்னை தேடி தானாக வந்த வாய்ப்பு. எப்படிடி? கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி எங்கள் காலேஜில் ஒரு ஃபெஸ்டிவல் நடந்தது. அந்த ஃபெஸ்டிவலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக ஃபாரன்சிக் டாக்டர் வெற்றிமாறன் வந்திருந்தார். அவரோட ஸ்பீச்லாம் முடிஞ்சுட்டு ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு நிறைய பேர் தப்பு தப்பாக தான் பதில் சொன்னாங்க. ஆனால் நான் கரெக்டாக சொன்னேன். அதில் இம்ப்ரெஸ் ஆகி என்கிட்ட வந்து பேசினார். என்னோடய அசிஸ்டண்ட்டாக நீ ஜாயின் பண்ணிக்கிறியான்னு கேட்டார். எனக்கும் ஓகே தான், ஓகேன்னு சொல்லிட்டேன். சூப்பர் மதி, உன்னோட கரியரில் நீ மேலும் மேலும் வளர என்னோட வாழ்த்துக்கள் என்று சொல்ல நன்றி என்றாள். இப்போ நீ சொல்லு, கமிஷனர் என்ன கேஸ் கொடுத்துருக்காரு இந்த வாட்டி? ஆருத்ரன் கமிஷனர் ஆஃபீஸில் நடந்த அனைத்தும் மதியிடம் சொன்னான். செம இன்ட்ரெஸ்டிங்கான கேஸாக இருக்கும் போல இருக்கே. என்னடி இன்ட்ரெஸ்டான கேஸு? இந்த காலத்தில் போய் சாமி பூதம்னு. என்னை பொறுத்த வரைக்கும் சாமியும் இதில் இல்லை, பூதமும் இதில் இல்லை. எவனோ ஒருத்தன் தான் ஏஜேயோட இந்த நிலைமைக்கு காரணம். தரன், நான் இப்படி சொல்கிறேன்னு கோச்சிக்காத. எனக்கு என்னவோ இந்த கேஸ் உன் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு கேஸாக இருக்கும்னு எனக்கு தோணுது. எதை வச்சுடி அப்படி சொல்கிற? எனக்கு தெரியல தரன், பட் எனக்கு தோணுது இந்த கேஸ் முடிஞ்ச பிறகு நீயே என்கிட்ட வந்து சொல்வ என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத கேஸுன்னு. ஓ, பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாமே. இவ்வாறு இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் இதே நேரத்தில் சந்திரபுரத்தில் ராஜா குடும்பத்திற்கு முன் மக்கள் அனைவரும் திரண்டு இருந்தார்கள். ஊர் மக்களில் ஒருவர் பேச ஆரம்பித்தார். இந்த ஊருக்கு மழை பெஞ்சு 25 வருஷம் ஆகுது. நாங்கள் தான் பசி பட்டினியில் செத்துட்டு இருக்கோம்னு பார்த்தா எங்களோட ஆடு மாடுங்களும் பசியாலையும் தாகத்தாலையும் செத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு இல்லையா? என்னய்யா முடிவு? என்ன முடிவு? முடிவு என்னன்னு தெரியாம தானே இந்த ராஜா குடும்பம் கம்முன்னு இருக்காங்க இத்தனை வருஷமா. மக்கள் இப்படியெல்லாம் பேசுவதை கேட்ட பெரிய ராஜா கடுப்பானார். கை கட்டி வாய் பொத்தி சம்பளம் வாங்குற நாய்ங்க இப்போ எங்க முன்னாடியே எதிர்த்து நின்று பேசுறீங்களா? ஊர் பெரியவர் ஒருத்தர், ஐயா, உங்களை எதிர்த்து நாங்கள் பேசுறதுக்கு நாங்கள் பெரிய ஆளே இல்லை. ஆனால் ஒரு ஒரு உயிர் போகும்போது மனசு பதறுது. இதுக்கு என்னதான் முடிவுன்னு உங்ககிட்ட கேட்டு போகலான் தான் வந்தோம். ஏதாவது முடிவு இருந்தால் சொல்லுங்க ஐயா என்றார் பணிவாக. பெரியவர் பேசியதில் சற்று கோபம் குறைந்த பெரிய ராஜாவுக்கு ஒரு யோசனை தோன்றியது. ஜோசியரை வர சொல்லுங்க. சிறிது நேரம் கழித்து ஜோசியர் அங்கு வந்து சேர்ந்தார். சிறிது நேரம் அமைதிக்கு பின், ஜோசியரே, அம்மன் கோவத்தை குறைக்கணும். அதுக்கு என்ன வழின்னு பார்த்து சொல்லுங்க. ஜோசியர் சரி என்று தலையாட்டி விட்டு சமணக்கால் போட்டு அமர்ந்து கடவுளை வேண்டிக் கொண்டு சோழியை உருட்டினார். ஜோசியரின் முகம் மாறியது. மீண்டும் சோழியை உருட்டினார். மீண்டும் ஜோசியரின் முகத்தில் அதே முகபாவனை. ஜோசியரே, என்ன ஆச்சு? சோழி என்ன சொல்லுது? ஐயா, 25 வருஷமா நிறுத்தி வைக்கப்பட்ட கோவில் திருவிழா நடக்கணும். அதுவும் உங்க வம்சத்தில் இருக்க பெண்களால் இந்த திருவிழா தொடங்கணும். எங்க வம்சத்து பெண்களில் ஒருத்தி இல்லைன்னா பரவாயில்லையா? அப்படிலாம் நடக்கக்கூடாதுங்க ஐயா. இந்த திருவிழா அம்மனோட கோவத்தை குறைக்கிறதுக்காக நடக்கப்படுது. அதில் ஏதாவது சின்ன குறை வச்சா கூட அம்மனோட தீரா சாபத்துக்கு ஆளாக வேண்டியதாக இருக்கும். ஏன் ஆண்கள்லாம் பண்ணக்கூடாதா ஜோசியரே? கூடவே கூடாதுங்க ஐயா. அம்மனோட இந்த கோவத்துக்கான காரணம் ஒரு பெண் தான் என்று சொன்னதும் ஊர் மக்கள் தங்களுக்குள் கிசுகிசுத்து கொண்டிருந்தார்கள். இதை கேட்டு பெரிய ராஜாவின் முகம் பேய் அறைந்தது போல் இருந்தது. அவர் கூட இருந்த தம்பிங்களுக்கும் அதே நிலைதான். ஐயா, நான் கிளம்பட்டுமா என்று ஜோசியர் கேட்க சரி என்பது போல் தலையாட்டினார் பெரிய ராஜா. பெரிய ராஜாவால் பேச முடியவில்லை. சைடில் திரும்பி தன் தம்பியை பார்க்க அவர் கஞ்சாடையில் என்ன புரிந்ததோ சரி என்று தலையாட்டி, எல்லாருக்கும் கேட்டுச்சாயா? ஊர் திருவிழா நடக்க போகுது. அம்மனோட கோவத்தை குறைக்க போகிறோம். அதுக்கப்புறம் நமக்கு நல்லதாகவே நடக்கும். அதே நம்பிக்கையோட இங்கேருந்து கிளம்புங்க என்றான். மக்களும் கலைந்து சென்று விட்டார்கள். அந்த இடத்தில் இருப்பது பெரிய ராஜா, அவரின் இரண்டு தம்பிகள். அண்ணன், ஜோசியர் சொன்ன பொண்ணு அவளா இருக்குமோ என்று கேட்க பெரிய ராஜா முகத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அப்படியே இருந்தார். மூன்றாவது தம்பி, நாம அவளுக்கு பண்ண பாவத்துக்கு தான் அம்மன் கோவமா இருக்காளோ? தன் தம்பிகள் பேசியதை கேட்டு ஆத்திரம் அடைந்தவர், டேய் வாயை மூடுங்கடா. அதான் அம்மனுக்கு திருவிழா நடத்தலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்ல. திருவிழா முடிஞ்சிடும், அவ சாந்தமாயிடுவா. இப்போ அது பிரச்சனை இல்லை. நம்மளோட கடைசி தங்கச்சியை நம்ம இந்த திருவிழாவுக்கு வர வைக்கணும். அது எப்படின்னு யோசிங்க. அவளோட நம்பர் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா தம்பிகள் இருவரும் இல்லை என்று தலையாட்டினார்கள். இப்படி மண்டையை ஆட்டுறதுக்கு அவளை பற்றின தகவலை தேடுங்க. அவ வந்தாகணும் இங்க. சரிண்ணா என்று கோரஸாக சொன்னார்கள் இருவரும். 2 நாளுக்கு பிறகு கமிஷனர் ருத்ரனுக்கு கால் செய்தார். ருத்ரன் 2 ரிங்கிலேயே அட்டன் செய்து, சொல்லுங்க சார்.
ருத்ரன், எப்போ அந்த ஊருக்கு போக போற?
நீங்கள் சொன்ன மாதிரி சந்திரபுரத்துக்குள்ளே போலீஸோ இல்லை ஏஜே சம்பந்தமான யாராவது விசாரிக்க போனால் ரொம்ப கஷ்டம்.
என்ன கஷ்டம் ருத்ரன்?
உண்மையை வாங்கிறது தான் ரொம்ப கஷ்டம்னு சொல்ல வந்தேன் சார்.
ஓ ஓகே. நீ இன்வெஸ்டிகேஷன் பண்ண போகிறேன்னு அந்த ஊர் மக்களுக்கு யாருக்குமே தெரியாமல் நீ அந்த ஊருக்கு போகணும். I am right?
ம் எஸ் சார்.
எப்படி ஊருக்குள்ளே போக போகிற?
தெரியல சார், யோசிச்சுட்டு இருக்கேன்.
ருத்ரன், கொஞ்சம் சீக்கிரமாக யோசிச்சு ஏதாவது பண்ணுங்க. இந்த கேஸ் ஒரு வருஷமாக எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாமல் இருக்குது. என்னால் ப்ரெஷரை தாங்க முடியல.
ருத்ரன் லேசாக சிரித்துக்கொண்டே, ஒரு வருஷம் இந்த ப்ரெஷரை தாங்கிட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் தாங்கிக்கோங்க சார் என்றான்.
அது சரி, கொஞ்சம் சீக்கிரமாக ருத்ரன்.
ஓகே சார் என்று சொல்லிவிட்டு காலை கட் செய்தான். எப்பட்றா அந்த ஊருக்குள்ளே நுழையிறதுன்னு தீவிரமாக யோசிச்சுட்டு இருந்தான் ருத்ரன். இங்கு சந்திரபுரத்து கோவில் படிக்கட்டில் கிழிந்த புடவை, கையில் தடி, சுருள் சுருளான வெள்ளை முடியோடு ஒரு மூதாட்டி தூங்கிக் கொண்டிருந்தார். சட்டென்று எழுந்து நடக்க ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நடந்திருப்பார். சட்டென்று தன் நடையை நிறுத்திவிட்டு கைத்தட்டி சிரிக்க ஆரம்பித்து விட்டார். மூதாட்டி நின்று கொண்டு இருக்கும் இடம் ஏஜே ரத்த வெள்ளத்தில் பழைய சுடுகாட்டில் கிடந்தானே அதே இடம்தான். நீ வரப்போற தானே, வா வா வா, அசுரர்களை சம்ஹாரம் பண்ண சீக்கிரம் வா. மூதாட்டி இப்படி சொன்னதும் புழுதி காற்று பறக்க தொடங்கியது. தொடரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.